பத்திரனா போட்ட இந்த ஒரு பதிவால மொத்த CSK ரசிகர்களும் ஜடேஜாவை தப்பா நினைச்சிட்டு வராங்க. காரணம், இப்ப நடந்து முடிஞ்ச ஐபிஎல் ஆக்ஷன்ல பத்திரனாவை பதினெட்டு கோடிக்கு எடுக்கிறாங்க KKR அணி. இதனால பத்திரனா CSK ரசிகர்களுக்கும் சிஏ நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவிக்கிற விதமா ஒரு போஸ்ட் போடுறாரு. இதை பார்த்து ஒரு சில CSK ரசிகர்கள் வெறும் மூன்று வருடம் CSK அணிக்காக விளையாடிய பத்திரனாவே CSK ரசிகர்களுக்கு தன்னுடைய நன்றியை தெரிவிச்சிட்டு போறாரு. ஆனா ஒரு மாதத்துக்கு முன்னாடியே CSK அணியிலிருந்து ராஜஸ்தான் அணிக்கு போன ஜடேஜா CSK ரசிகர்களுக்கும் CSK டீமுக்கும் இப்ப வர எந்த ஒரு நன்றியும் தெரிவிக்காம இருக்காரு அப்படின்னு சொல்லி ஜடேஜாவை CSK ரசிகர்கள் சங்கடப்படுத்திட்டு வராங்க. இதுல என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, ஜடேஜா எதுக்காக நன்றி சொல்லணும்? சேபாக் மைதானத்துல மொத்த CSK ரசிகர்களும் ஜடேஜாவை அவுட்டாக சொல்லி வேண்டுனாங்களே, அதுக்காக நன்றி சொல்லணுமா? இல்ல இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றுல CSK அணிக்காக கப்படிச்சு கொடுத்ததுனால மட்டும் CSK ரசிகர்கள் ஜடேஜாவை தூக்கி வச்சு கொண்டாடுனாங்களே, அதுக்காக நன்றி சொல்லணுமா? இல்ல பத்து வருடத்திற்கும் மேல CSK அணிக்காக தன்னுடைய மொத்த உழைப்பையும் போட்ட ஜடேஜாவை CSK நிர்வாகம் வேணாம் அப்படின்னு சொல்லி வேற அணிக்கு தூக்கி போட்டாங்களே, அதுக்காக நன்றி சொல்லணுமா? இப்படி எதுக்காகங்க ஜடேஜா நன்றி சொல்லணும்?